மனு தர்மம், மனுஸ்மிருதி, வர்ண பாகுபாடு, சதுர்வர்ணம், இதையெல்லாம் இந்த இந்தியாவிலே, அதுவும் வடநாட்டிலே உருவாக்கியவன் அந்த மனு என்ற ஒரு அரசன். அவன் மடிந்து விட்டான். ஆனால் அவன் சொன்ன அந்த தர்மத்தை இந்த வடநாட்டவர்கள் தூக்கி பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். அது அப்படியே இந்தியா முழுவதும் பரவிவிட்டது. இதையெல்லாம் எதிர்த்தவர் இந்த மனு. எதுவும் நில் மனு தர்மம் என்றால் நிலையானது என்று பொருள்படும். அப்படி உண்மையாது? நிலையானதா? நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கும் இது உலகம். உன் தர்மம், மனு தர்மம் குப்பையில் போடு. நீ சொல்லக்கூடிய அந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அந்த தர்மத்தை நீ குப்பையில் போடு, கடலில் போடு, கரைந்து போய்விடும். இதையெல்லாம் தான் எதிர்த்தவர் பாபாசாகேப் அம்பேத்கர். நான் சாகும்போது ஒரு இந்துவாக சாக மாட்டேன் என்று அவர் பௌத்த மதத்திற்கு தழுவினார். இதுதான் உண்மை. ஆனாலும் இன்று அந்த மாறாதது என்று சொன்னதை இன்றும் தூக்கி பிடித்து கொண்டு இந்த வடநாட்டவர்கள் இருக்கிறார்கள். அதற்காக எதிர்ப்பு வலித்து கொண்டே இருக்கிறது, வலுத்து கொண்டே இருக்கிறது. எத்தனையோ எத்தனையோ லட்சக்கணக்கான மாற்றங்கள் நடந்துவிட்டது, நடந்து கொண்டே இருக்கிறது. உன் மனு சாஸ்திரத்தை, உன் மனு தர்மத்தை குப்பையில் போடு. நண்பர்களே, நீங்கள் இதை தெரிந்து வைத்திருந்தால் அந்த மனு தர்மத்தை பற்றி நீங்கள் எரித்து கொண்டிருப்பீர்கள். அதுபோல ஸ்மிருதி எல்லாம் பொய்யானவைகள். எத்தனையோ ஸ்மிருதிகள், அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுப்பார்கள். கதைக்கு உதவாது.
சோத்துக்கு அது உதவாது. உழைத்தால்தான், பாடுபட்டால்தான் உனக்கு சோறு. மனுவிற்கும் சோறு, அதை தூக்கி பிடிப்பவனுக்கும் சோறு. அதுதான். அது வெங்காயமாக இருக்கட்டும், கோதுமையாக இருக்கட்டும், கீரையாக இருக்கட்டும், கஞ்சாக இருக்கட்டும், ஏதோ ஒருவன் உழைத்து கொண்டிருக்கிறான். அவனுடைய உழைப்பில் நீங்கள் எல்லாம் உண்டு மகிழ்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். எல்லோரும் உழைக்கிறார்கள், நீயும் உழைப்பாய். நீயும் உழைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ க அந்த தங்கக்கட்டிலில் இருந்து உன்னால் உறங்க முடியாது. ஒரு மனுநீதி, அந்த மனு தர்மம் செத்துவிட்டது. ஆனால் அம்பேத்கரும் செத்துவிட்டார். ஆனால் ஆயிரக்கணக்கான அம்பேத்கர்கள் இன்று நாட்டில் உலவி வருகிறார்கள். அவர்களெல்லாம் உன்னை பழிவாங்குவதற்காக காத்திருக்கிறார்கள். அது நடந்து கொண்டே வருகிறது. உங்களுக்கும் இந்த செய்தித்தாளில் படித்தால் தெரியும். எனக்கு நன்கு தெரிகிறது. அந்த தூர பார்வை சொல்கிறோமே, அந்த விஷன் என்னிடம் இருக்கிறது. மாற்றம் என்பது மாறிக்கொண்டே இருப்பது. இதை நான் சொல்லவில்லை, மனு சொல்லவில்லை. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கௌதம புத்தர் சொன்னார். கௌதம புத்தர் சொன்னார், மகாவீரர் சொன்னார். எனவே உங்கள் மனு சாஸ்திரத்தை எல்லாம் குப்பையில் போடுங்கள். எழுமின், தூங்காதீர்கள், எழுமின், புரட்சி செய்வீர்கள். ஒற்றுமையுடன் ஒரு சமுதாயத்தை, சமதர்மத்தை நிலைநாட்டுவோம். சமதர்மத்தை நிலைநாட்டுவோம். சமூக நீதியை காப்போம். சமூக நீதியை காப்போம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.